வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. 2/1/2025 திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட பதிவு உங்களுக்கு தேவைப்பட்டால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய்ங்க 15 கிலோ கொண்ட பை 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனையாக இருக்குதுங்க. முருங்கைக்காய் வரத்து திருப்பூர் மார்க்கெட்டுக்கு இப்போதைக்கு இல்லைங்க. அவரைக்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை பார்த்தீங்கன்னா 700 ரூபாயிலிருந்து 1200 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலிருந்து 400 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய்ங்க பந்தல் சுரைக்காய் 200 டு 400க்கும், தரை பார்த்தீங்கன்னா 100 ரூபாய்க்கும் பை விற்பனையாக இருக்குதுங்க. 15 கிலோ வருங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை 500 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க ஃபஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்தீங்கன்னா கட்டு 700 வரைக்கும் போச்சுங்க. கடைசியில் 400 ரூபாய்க்கும் விற்பனையாச்சுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 350 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பீட்ரூட்டுங்க 30 கிலோ கொண்ட பை 900 ரூபாயிலிருந்து 1100 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு பார்த்தீங்கன்னா சிறிய ரக பூண்டுகள் 300 ரூபாயிலிருந்து ஒரு கிலோ, நல்ல ஃபஸ்ட் குவாலிட்டி 350 80 வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளி பாக்ஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 200 ரூபா வரைக்கும் கட்டிங் 15 கிலோ கொண்ட பாக்ஸ் விற்பனையாக இருக்குதுங்க. வெளியூர்க்காய் தக்காளி வந்து வரத்து அதிகங்க. கொத்தமல்லி தழை கட்டு 4 ரூபாயிலிருந்து 5 ரூபா 6 ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் 16 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் காயின் தரத்திற்கேற்ப விற்பனையாகுதுங்க. கொத்தவரங்காய் பார்த்தீங்கன்னா 15 கிலோ கொண்ட பை 500 ரூபாயிலிருந்து 650 வரைக்கும் விற்பனையாகுதுங்க. கத்திரிக்காய்ங்க சிம்ரனுங்க 500 ரூபாயிலிருந்து 20 கிலோ வரும் பை 500 டு 800க்கு வந்து விற்பனையாகுதுங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ டு 18 கிலோ வருங்க. அது 500 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. அரசாணிக்காய் பார்த்தீங்கன்னா 50 கிலோக்குள்ளே வருங்க. 45 டு 50 கிலோ வரலாங்க. மூட்டை 400 ரூபாயிலிருந்து 600 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. பூசணிக்காய்ங்க மூட்டை 50 கிலோ மூட்டை 250லேருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. காலிஃப்ளவருங்க 15 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 200 ரூபாயிலிருந்து 400 ரூபா வரைக்கும் விற்பனையாகுதுங்க. நன்றி, வணக்கம்.